ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு ஒன்றிணையும் Swiggy, Rapido, TVS Motor. Rapido என்ற பைக் டாக்ஸி கம்பெனி உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நிறுவனம். பைக்லேயே ஒரு டாக்ஸி, ஒரு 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 இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பைக்கில் கொண்டு போய் விடக்கூடிய ஒரு சேவையை Rapido செஞ்சுட்டு வருது. பைக்கில் டாக்ஸி சேவை கொடுக்கலாமா கூடாதா, RTO India road transport ஆக்டில் அதுக்கு அனுமதி இருக்கா இல்லையா, இப்படி பல சர்ச்சைகள்லாம் இருந்தால் கூட இதுவரைக்கும் எந்த மாநில அரசும் இந்த டாக்ஸி சேவையை நிறுத்தலை. இதுக்கு நிறைய எதிர்ப்புகள் அரசு தரப்புலேருந்து வந்தால் கூட இந்த சேவை வளர்ந்து வருகின்ற ஒரு சேவை. ஏன்னா ஒரே ஒரு நபர் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா ஒரு பைக்கில் ஒருத்தர் அவங்கள சேஃபாக கொண்டு போய் விட்டாக்கா அதுக்கு ஒரு கிராக்கி இருக்குது. அந்த விலை ஒரு வாகனத்தில் போகிறத விட, ஒரு ஆட்டோலையோ இல்லை ஒரு கார்லேயோ போகிறத விட சீப்பராக இருக்கிறனால இதை பலரும் விரும்புகிறார்கள். ஸோ பைக் டாக்ஸி என்ற அந்த சேவை வளர்ந்து வருகின்ற ஒரு சேவை. இப்படிப்பட்ட ஒரு சேவையில் சமீபத்தில் ஒரு மிக முக்கியமான முதலீடு நடந்திருக்கிறது. சீரீஸ் டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு round. Series A, series B, series C, series டின்னு வரிசையாக பணம் ரைஸ் பண்ணிக்கிட்டே வர்றாங்க நிறுவனம். இப்போது நடந்திருக்கிற இந்த ரவுண்டு வந்து சீரீஸ் டி. ஸோ ஏற்கனவே பல ரவுண்ட்ஸில் பணம் ரைஸ் பண்ணி வளர்ந்த Rapido என்ற நிறுவனம் இன்னைக்கு சீரீஸ் டின்னு ஒரு ரவுண்டு பண்ணுறாங்க. இந்த ரவுண்டில் யாரெல்லாம் பணம் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்கா ரொம்பவும் ஒரு வித்தியாசமான ஒரு குவியலாக முதலீட்டாளர்கள் இணைந்திருக்கிறார்கள். முக்கியமான முதலீட்டாளராக Swiggy. மொத்தம் இந்த கம்பெனி ரைஸ் பண்ணியிருக்கக்கூடிய பணமே $180 மில்லியன் தான். இந்த $180 மில்லியன் 125 மில்லியன் Swiggy கிட்டேருந்து வருது. அடுத்த முக்கியமான முதலீட்டாளர் westbridge capital venture capital firm, அவங்க $30 மில்லியன் போடுறாங்க. TVS Motor Company இதில் $15 மில்லியன் போட்டிருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். இதை தவிர மற்ற முதலீட்டாளர்கள்லாம் சேர்ந்து ஒரு $13 மில்லியன் போட்டிருக்காங்க. மொத்தமாக $180 மில்லியன் இந்த ரவுண்டில் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இதை தவிர ஸ்மால் இன்வெஸ்டர்ஸ் சில பேர், ஆனால் மிக முக்கியமான நபர்கள் இந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ணியிருக்காங்க. மொத்த ரவுண்டு $180 மில்லியன். இந்த நிறுவனத்தினுடைய மதிப்பு $830 மில்லியன் அளவிடப்பட்டிருக்கிறது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 20-21% இந்த ரவுண்டில் ரைஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக Rapido இன்னும் வேகமாக வளரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லை, Swiggy-யும் Rapido-வும் இணையும் போது வேற ஏதோ பிளான் இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு அறிகுறி கிடைக்கிறது. ஏன்னா Swiggy-ன்றது டெலிவரி Business இல் இருக்குது, Rapido-ங்கிறது பைக் டாக்ஸி என்ற Business இல் இருக்குது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மக்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வியாபாரம் Rapido-வோடது, பொருட்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வியாபாரம் Swiggy-யினோடது. இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது எங்கேயோ மக்களோடு சேர்ந்து பொருட்களையும் எடுத்து போக முடியுமா, அல்லது இந்த வேலை இல்லாத போது அந்த வேலையை ரைடர்ஸுக்கு ஆஃபர் பண்ண முடியுமா, அல்லது வேறு விதமான ஒரு பார்ட்னர்ஷிப் எந்த வகையிலும் வளர்க்க முடியுமா என்று இரு நிறுவனங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்கன்றத மாற்று கருத்தே இருக்க முடியாது.
Swiggy-ஐ பொறுத்த மட்டும் இது ஃபைனான்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை என்று தான் நான் நினைக்கிறேன். இது ஒரு strategic investment. Swiggy-யினுடைய IPO இன்னும் சில காலத்தில் வரப்போகிறது. IPO வர்றதுக்கு முன்னாடி Swiggy இது போன்ற முக்கியமான முதலீடுகளை செய்வதன் மூலமாக தன்னுடைய வருங்கால முதலீட்டாளர்களுக்கு நாங்கள் வெறும் ஒரு Business இல்லை, இன்னும் மற்ற பிஸ்னஸ்லையும் இருப்போம்னு நமக்கு இண்டிகேட் பண்ணுறாங்க. இந்த பைக் சார்ந்த தொழில்களின் வளர்ச்சியில் இந்த டிரான்சாக்ஷன் மிக முக்கியமான டிரான்சாக்ஷன் என்று நினைக்கிறேன். அதுக்கு காரணம் TVS motor இதில் இணைந்திருப்பது. TVS motor இப்போ தான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பிஸ்னஸில் ஒரு அதிக ஃபோக்கஸோடையும் வளர்ச்சி சார்ந்தும் நகர்ந்துகிட்டு வராங்க. ப்ராடக்ட்ஸ் வரப்போகிறது. இந்த ப்ராடக்ட்ஸுக்கு ரெடி பிஸ்னஸாக Rapido அமையும். இந்த டிரான்சாக்ஷன் மூலமாக Rapido-னுடைய ரைடர்ஸ் வந்து TVS Motors-க்கு ரெடி கஸ்டமர்ஸாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமாக TVS Motors-க்கு இருக்குது. அதனால தான் இந்த முதலீட்டை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது கூட நம்ம இன்ஃபர் பண்ணலாம். ஸோ ஒரு பக்கம் Swiggy அவங்க குட்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி, ஒரு லாஜிஸ்டிக்ஸ் பிளேயர் மாதிரி வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் Rapido மக்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு சேர்க்கக்கூடியவர்கள். மூணாவது பக்கம் TVS Motor வெஹிக்கிள்ஸை சப்ளை பண்ணக்கூடியவங்க. இவங்க மூணு பேரும் இணைந்து ஒரு முதலீட்டு ரவுண்டை இந்த இடத்துல ஏற்படுத்தியிருக்காங்க. நிறைய பணத்தை இந்த கம்பெனியில் முதலீடு செஞ்சுருக்காங்க. இந்த கம்பெனியினுடைய மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு யூனிகான் அளவிற்கு வளர இந்த ஒரு ரவுண்டு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அடுத்த ரவுண்டில் நிச்சயமாக இது யூனிகான் ஆயிடுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஃபைனான்சியல் இன்வெஸ்டராக வெஸ்ட்பிரிட்ஜ் இந்த ரவுண்டில் இருக்காங்க. ஏற்கனவே பல முக்கியமான கம்பெனிஸில் வெஸ்ட்பிரிட்ஜ் பணத்தை போட்டு நிறைய பணத்தை ஈட்டி இருக்கிறார்கள். அவங்களுக்கு முதலீட்டாளர்கள் உலகம் பூராவும் இருக்காங்க. அந்த முதலீட்டாளருடைய பணத்தை இந்த மாதிரியான கம்பெனிஸில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணி அதில் ரிட்டர்ன் பண்ணி கொடுத்து அதிலிருந்து ஃபீஸ் வாங்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் westbridge capital. ஸோ இப்படி பலரும் இணைந்து Rapido-வை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போக முயற்சிக்கிறார்கள். பைக் டாக்ஸி என்ற வியாபாரம் இந்தியாவில் இன்னும் சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு விஷயம். அதுக்கு ஒரு லீகல் லெஜிட்டிமசியும் வரணும், அதுக்கு கவர்மெண்ட்டினுடைய ஆதரவும் தேவைப்படும். ஆனாலும் இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் இணைஞ்சிருக்காங்கன்னா இந்த தொழில் அதிகமாக வளரும் என்ற எதிர்பார்ப்பு இன்னைக்கு பெருநகரங்களில் தான் இது அதிகமாக இருக்கிறது. இன்னும் நிறைய இடத்துக்கு இந்த Business போக முடியும். இன்னும் ஸ்மாலர் டவுன்ஸ்க்கெல்லாம் போனாக்கா இந்த சேவைக்கான தேவை அதிகமாக அங்கே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த எதிர்பார்ப்பின் ஒரு வெளிப்பாடு தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரவுண்ட். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரவுண்டுக்கு அடுத்தது மறுபடியும் Rapido பணம் ரைஸ் பண்ணுமானா உறுதியாக ரைஸ் பண்ணும். ஏன்னா இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே லாஸ் மேக்கிங்காக இருக்கும். இந்த பணத்தை ரைஸ் பண்ணுறதே வளர்ச்சிக்கான ஒரு கேபிட்டல் தான். இந்த பணத்தை செலவு பண்ணுவாங்க, அதுவும் வேகமாக செலவு பண்ணுவாங்க. அதன் மூலமாக தங்களுடைய சைஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு ரவுண்ட் ரைஸ் பண்ணுவாங்க. இந்த கம்பெனிஸ்க்கெல்லாம் இன்னைக்கு என்ன அடிப்படையில் மதிப்பீடு செய்யப்படுகிறது, என்ன வேல்யூவேஷன், எப்படி அந்த வேல்யூவேஷன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெவென்யூ சார்ந்து தான் இன்னைக்கு வேல்யூவேஷனே வருது. லாபம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நஷ்டம் தான் தொடர்ந்து இந்த நிறுவனங்கள் பண்ணும்போது கூட வளர்றதுக்கான வாய்ப்பு இந்த நிறுவனத்துக்கு அதிகமாக இருக்கு. கேபிட்டல் கொடுத்தா இன்னும் அதிகமாக வளருவார்கள். ஏதோ ஒரு இடத்துல இந்த பிஸ்னஸஸ்லாம் ப்ராஃபிட்டபிளாக ஆயிடும் அப்படிங்கிறது தான் முதலீட்டாளர்களுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தான் ஃபைனான்சியல் இன்வெஸ்டர்ஸ் வராங்க. ஸ்ட்ராட்டஜிக் இன்வெஸ்டர்ஸ் தங்கள் இணைப்பதன் மூலமாக ஏதோ ஒரு பெனிஃபிட் கிடைக்கும்ன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வராங்க. இந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் வளர்ச்சி இருந்தால் மட்டுமே நிறைவேறும் என்பதை நாம் கவனம் கொள்ள வேண்டும். ஸோ வரும் காலங்களில் Rapido எப்படி வளர்கிறது, அந்த வளர்ச்சி சார்ந்த தரவுகள் நமக்கு என்ன வருகின்றன என்பதை தொடர்ந்து பார்ப்போம். யாருக்கு தெரியும், இன்னும் கொஞ்ச காலத்தில் நமக்கு ஒரு IPO கூட வரலாம், அதில் நீங்கள் முதலீடு கூட செய்யலாம். இந்த வீடியோ அதற்கான ஒரு ப்ரிப்பரேட்டரி எக்ஸசைஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு நீங்கள் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.